ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஒரு வெளிநாட்டவர் போதைப்பொருள் வைத்திருந்ததாக சொல்லி கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த கைது செய்த போலீஸுக்கு தற்பொழுது ஐந்து வருட சிறை தண்டனையும் ரெண்டாயிரம் தினார் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு குவைத்தி பெண்மணி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் ஆள் இல்லாத நேரமாக பார்த்து அங்கே விலை உயர்ந்த பொருட்களை திருடிட்டு வந்திருக்காங்க. அவரையும் கைது செய்திருக்காங்க. குவைத்தில் யாரெல்லாம் விசா இல்லாமல் குவைத்தில் தங்கியிருக்கீங்களோ உங்களுக்கு பெரிய பிரச்சனை குவைத்தில் வரப்போகுது. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் நம்முடைய ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு வெளிநாட்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நார்மலாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவரை திடீர்னு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து கைது செய்து குவைத்தினுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் அவர் மேலே பொய்யான ஒரு வழக்கு, என்னென்னா போதைப்பொருள் இவர் வந்து வச்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கை போட்டு அவரை ஊருக்கும் அனுப்பி விடுவதற்கான வேலையில் வந்து பார்த்துருக்காரு. இது வந்து விசாரணையில் இவர், அதாவது கைது செய்த போலீஸ் தான் வந்து தப்பான அவர் மேலே வந்து தப்பாக ஒரு பொய்யான ஒரு கேஸை போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறத வந்து கண்டுபிடிச்சு தற்பொழுது அந்த போலீஸ் அதிகாரிக்கு ஐந்து வருட சிறை தண்டனையும் ரெண்டாயிரம் தினார் அபராதமும் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. கேஸ் இல்லை அப்படிங்கிறதற்காக இந்த மாதிரியான செயல்களில் எந்த ஒரு குவைத் போலீஸும் ஈடுபட வேணாம் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் கடுமையான முறையில் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதே போல் குவைத்தில் நடக்கக்கூடிய அதிகமான குற்றங்களுக்கு போதைப்பொருள் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ரீசெண்டாக ஒரு குவைத்தி பெண்மணியை இருபது வயது குவைத்தி வந்து கத்தியால் குத்தி கொலை செஞ்சுருந்தாங்க. அதற்கான காரணமும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, போதைப்பொருள் வாங்குறதற்கு துட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி தான் அந்த பெண்மணியை வந்து குத்தி கொலை செய்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு நாட்டிற்கு கேடான ஒரு விஷயம். போதைப்பொருள் வந்து பாவனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இதை வந்து தடுப்பதற்கு எல்லா போலீஸ் அதிகாரிகளும் முயற்சி செய்யுங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி அப்பாவிகளை வந்து வழக்குகளில் வந்து சேர்க்காதீங்க. உங்களுக்கு கேஸ் கிடைக்கல அப்படிங்கிறதற்காக இந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு குவைத்தி பெண்மணி திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க ஒரு டீச்சரும் கூட. இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறது, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு யாருமே இல்லாத வார்டாக பார்த்து போய் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து திருடிட்டு வந்துடுறது. இந்த மாதிரியான சம்பவங்களில் பல முறை இவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க. தற்பொழுது இவங்க மேலே ரெண்டு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டு இடங்களில் திருட்டு நடந்தது இவங்க தான் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பெண்மணிகளும் குவைத்தில் வந்து இருப்பது ரொம்பவே வெட்கக்கேடாக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் யார் இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுக்காமல் வெளிநாட்டவர்கள் இருக்கிறீங்களோ விரைவிலே அதை செய்து முடிச்சுக்கோங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான சம்பளம் வரவு செலவாகட்டும் அல்லது நீங்கள் ஊருக்கு பணம் அனுப்புகிறதாகட்டும் எல்லாத்திற்குமே இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிறது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கட்டாயமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஊரில் யார் வெக்கேஷனுக்கு போயிட்டு இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காமல் இருக்கிறீங்களோ நீங்களும் குவைத்திற்குள்ளே வரும்பொழுது பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுத்துருங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் யாரெல்லாம் விசா இல்லாமல் இல்லீகலான முறையில் தங்கியிருக்கீங்களோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு பெரிய பிரச்சனை வந்து வரப்போகுது. என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக குவைத் போலீஸ் வந்து தேடி தேடி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் இனிமேல் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே ஒரு அலர்ட் மெசேஜை வந்து கொடுத்துருக்காங்க. யார் சிவில் ஐடியோடு இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டும் வேலை கொடுங்க, யார் வந்து இல்லீகலாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு வேலை கொடுக்குறவங்களுக்கும் சேர்த்து தண்டனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை தற்பொழுது வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பிடிபடுவீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத் போலீஸில் சரணடைந்து ஊருக்கு வருவதற்கான வழியை பாருங்கள். இல்லை அப்படின்னா பெரிய பெரிய ஃபைன் தொகைகள் வந்து உங்களுக்கு விதிக்கப்படும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் குவைத் பக்கமே திரும்பியும் வர முடியாது. நார்மலாக அது மட்டும்தான். ஆனால் ஃபைன் தொகையும் அதிகமாகும் பொழுது உங்களுக்கான சிரமம் அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. குவைத்திலிருந்து எப்படியாவது வெளியே வருவதற்கு முயற்சி செய்யுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை இருக்கும் நம்பர் வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.